அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியை அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்காரு. அக்கட்சி கொடி சொல்ல வர அரசியல் என்னன்னு வாங்க நம்ம சேனலை பார்க்கலாம்.
நிறைவேறும் வரை போராடுவோம். அதனாலதான் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம் என்ற முழக்கத்தை முன் வச்சோம்.
அந்த கட்சி கொடியில் பார்த்தீங்கன்னா இருபுறமும் யானையும், நடுவில் பார்த்தீங்கன்னா 28 நட்சத்திரங்களையும், அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வாகை பூவையும் கொண்டுள்ளது. இந்த 28 நட்சத்திரங்கள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் 5 நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளூ நிறமாகும். ப்ளூ நிறம்னு பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும், மீதி 23 நட்சத்திரங்கள் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சொந்தங்களாகவும் பச்சை நிறமாகவும் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா வாகை பூ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா மன்னர்கள் போரிட்டு வெல்லும் போது அந்த வென்ற மன்னர் தலையில் பார்த்தீங்கன்னா வாகை பூ சூடி மகிழ்வாங்க, அதுக்காகவும் கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த இருபுறம் யானைகள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யானையோட பலம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், பிரம்மாண்டமான பலம். அந்த பலத்தோட தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா வலிமையாக இருக்கணும்னு அந்த யானையை முன்னிறுத்துறாங்கன்னு சொல்லலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அரசியல் ரீதியாக சொன்னாலும் கட்சி தலைவருங்கிற முறையில் பார்த்தீங்கன்னா மாநாடப்ப பார்த்தீங்கன்னா அவர் தெளிவுபடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் தெளிவுபடுத்துகிற வரைக்கும் நீங்களும் காத்திருங்க, நானும் காத்திருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.